3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். இந்தியாவில் விரைவில் உள்நாட்டு போர் வெடிக்கும். அந்த உள்நாட்டு போர் வெடிப்பதற்கு காரணம் மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய சஞ்சீவ் கன்னாவாகத்தான் இருப்பார் அப்படின்னு பாஜகவினுடைய மூத்த ஒரு தலைவர் நிஷிகாந்த் துபே, பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நிஷிகாந்த் துபே நேற்றைய தினம் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறார். எதற்காக RSS பாஜக கும்பல் இன்னைக்கு இந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றத்தில் சஞ்சீவ் கன்னா தலைமை நீதியாக பொறுப்பேற்றதற்கு பிறகு சமீபத்தில் நடந்திருக்கக்கூடிய செய்திகள் எல்லாமே RSS வயிற்றுல புளிய கரைச்சிருக்கு. அந்த கும்பல் மிரண்டு போயிருக்கு. மிக முக்கியமான காரணத்தை நான் சொல்றேன். இன்னைக்கு RSS RN Ravi தமிழ்நாட்டினுடைய கவர்னராக இருக்கிறார் இல்லையா? இவர் தமிழ்நாடு சட்டமன்றம் இயற்றிய 10 மசோதாக்களை கிடப்பில் போட்டார் இல்லையா? அது தொடர்பான வழக்கோடு திராவிட முன்னேற்ற கழகம் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றது. சென்ற இடத்துல என்ன சொன்னாங்க? இந்த 10 மசோதாக்களையும் 3 மாசத்துக்குள்ள நீ என்ன ஏதுன்னு சொல்லி கொடுத்துடணும், இல்லாட்டா நடக்கிறது வேற அப்படின்னு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் சொன்னாங்க. அது மட்டுமல்ல, மதிப்புக்குரிய குடியரசுத் தலைவருக்கும் அவங்க எச்சரிக்கை விடுத்தாங்க. 3 மாதம் அங்கே உங்களுக்கு டைம், அந்த 3 மாதத்துக்குள்ளே நீங்கள் அதை பண்ணி கொடுத்துடணும், உங்களுக்கு என்ன ஏது அப்படின்னு சொல்லி நீங்கள் ரெடி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சுது. இது மட்டும் இல்லை, அதுக்கு அப்புறம் வந்த வக்பு வாரிய திருத்த சட்டம். இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தில் இன்றைக்கு மோடிக்கு RSSக்கு ஆதரவாக உச்ச நீதிமன்றத்தில் வாதாடிய வழக்கறிஞரை எப்படியெல்லாம் ஓடவிட்டார்கள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அப்படின்னு பார்த்தாங்க இல்லையா? இப்போ இந்து அறக்கட்டளையில் இருக்கு, இதுல இந்து மதத்தை சாராத ஒரு இஸ்லாமியரை நீங்க நியமிப்பீங்களா உட்பட பல்வேறு கேள்விகளை கேட்டாங்க. எதுக்குமே பதில் இல்லை. இல்லைங்க, நாங்கள் சட்டமாக மாத்திட்டோம்ங்க, நாங்கள் பாராளுமன்றத்தினுடைய இரு அவைகள்லாம் இதை கொண்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டோம், குடியரசுத் தலைவர் கூட ஒப்புதல் கொடுத்துட்டாரு, இனி என்ன பண்றது அப்படின்னு கேட்கிறாரு. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுப்பா நீ. நாங்கள் சில கேள்வி கேட்கிறோம், நீ ஒரு சட்டம்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிற, நாங்கள் இவ்வளவு கேள்வி கேட்கிறோம், நீ பதில் சொல்லு. ஆனால் பதில் இல்லை. கொஞ்சம் டைம் கொடுங்களேன், எனக்கு ஒரு மாதம் டைம், ஒரு வாரம் டைம் கொடுங்களேன் அப்படின்னு சொன்னால் சரி சரி எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இதெல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாகவே இன்றைக்கு பாஜக RSS கதிகலங்கி போயிருக்கிறது. ஏற்கனவே நமக்கு தெரியும், முன்னாள் வந்து ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி ஊழல் செய்கிறதுக்கே மோடியால் பத்திர வந்து தேர்தல் எலக்ட்ரல் பாண்டு கொண்டு வரப்பட்டது அப்படின்னு தோலுரிக்கப்பட்டது. அதாவது பல ஆயிரம் கோடி ரூபாயை ஊழல் செய்வதற்காகவே கொண்டு வரப்பட்டதான் தேர்தல் பத்திரம், எலக்ட்ரல் பாண்ட் அப்படிங்கிறத ஒரு தீர்ப்போட வெளியே வந்ததும் அது பிறகு அது தொடரக்கூடாது அப்படின்னு சொன்னதெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனையா இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் பாஜகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நிஷிகாந்த் துபே ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார். இது மட்டும் இல்லை, இவருடைய அறிக்கை வர்றதுக்கு முன்னாடி நீங்க நம்முடைய உச்சநீதிமன்றம் சஞ்சீவ் கன்னா இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு இல்லையா? இப்போ வந்து குடியரசுத் தலைவர் வந்து சொல்லணும் 3 மாசத்துக்குள்ள அவங்களுக்கு கால கெடு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ உடனே மதிப்புக்குரிய துணை குடியரசுத் தலைவர் என்ன சொன்னார்? நாட்டில் இருப்பது உச்ச நீதிமன்றம் தானா அல்லது சூப்பர் பவர் கொண்ட நாடாளுமன்றமா அப்படின்னு அவரை வச்சு RSS பேச வச்சது. பிறகு அது ஒரு மிகப்பெரிய விவாதமானது பார்த்தோம்.
இப்போ இதெல்லாம் சேர்ந்து இப்போ நிஷிகாந்த் துபே அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் வந்து எல்லாத்தையும் வெடித்து அவர் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கார் அப்படி பாருங்க. நேற்றைய தினம் ANI அப்படிங்கிற ஒரு செய்தி நிறுவனத்துக்கு அவர் ஒரு பேட்டி அளிக்கிறார். அதில் அவர் சொல்றார், உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை நியமிப்பதே ஜனாதிபதி தான். அப்படியான அதிகாரம் படைத்த ஜனாதிபதிக்கு எப்படி உச்ச நீதிமன்றத்தால் உத்தரவு பிறப்பிக்க முடியும்? நாடாளுமன்றம் என்பது நாட்டின் சட்டங்களை நிறைவேற்றுகிற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் அமைப்பு. ஆனால் நாடாளுமன்றத்திற்கே நீங்கள் கட்டளையிடுவீர்களா? புதிய சட்டங்களை எப்படி கொண்டு வர முடியும்? நாட்டின் ஜனாதிபதி மசோதாக்கள் மீது 3 மாதத்தில் முடிவெடுக்க வேண்டும் என்று எந்த சட்டம் சொல்கிறது? இத்தகைய தீர்ப்புகள் நாட்டை அசாதாரணமான நிலைக்கு கொண்டு போகிறது. அடுத்த முறை நாடாளுமன்றம் கூடும்போது இதை பற்றி விவாதிக்கப்பட வேண்டும். நாட்டில் நடைபெறுகிற அனைத்து விதமான மோதல்களுக்குமே உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கன்னா தான் காரணம், அவர்தான் பொறுப்பு. மேலும் இந்தியாவில் உள்நாட்டு போர் ஏற்பட உச்ச நீதிமன்றம் தான் காரணமாக அமையும் இப்படின்னு செய்தியாளர் சந்திப்பில் நிஷிகாந்த் துபே சொல்லியிருக்கிறார். இப்போ நிஷிகாந்த் துபே சொன்னதுக்கு அப்புறம் பாஜக கிட்ட போய் கேள்வி கேட்குறாங்க செய்தியாளர்கள், எப்பா இந்த மாதிரி உச்சநீதிமன்ற நீதிபதியை உச்சநீதிமன்றத்தை இந்த மாதிரி பேசியிருக்கிறாரு, பொறுப்பு இல்லாமல் பேசியிருக்கிறானே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா பாஜக என்ன சொல்றாங்க, அவர் பேசுறதுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பேற்றுக்க முடியாதுங்க, இதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட கருத்து. சரி, அவர் பேசுறதுக்கு நீ பொறுப்பேற்றுக்க முடியாது, அவருடைய தனிப்பட்ட கருத்துன்னு நீ சொல்ற இல்லையா, அவரை நீ கட்சியை விட்டு நீக்கு, அவரை நீ தூக்கு. உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கு எதிராக இந்த மாதிரி பொறுப்பு இல்லாமல் பேசியிருக்கிறான் இல்லையா, அவனை இனிமேலா பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடாது அப்படின்னு பொறுப்பு எல்லா பொறுப்பை விட்டு தூக்கு, கட்சியிலிருந்து தூக்கு இல்லைன்னா குறைந்தபட்சம் அதை பண்ணுவியா? சரி, இதெல்லாம் விடுங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி மீது இப்படி ஒரு விஷயம், அதாவது உச்சநீதிமன்ற நீதிபதியால் இந்தியாவுக்குள்ள ஒரு மிகப்பெரிய போர் நடக்குமா, அதனுடைய மிகப்பெரிய கலவரம் நடக்க வாய்ப்பு உண்டா? யாரா கலவரம் செய்வா? யார் கலவரம் செய்வா? கலவரத்தினுடைய கட்சி தான் பாஜக. பாஜக RSSனாலே கலவர கட்சி தானே. உதாரணம் சொல்லவா, ஒரு 5 மணி நேரம் சொல்லலாம் இல்லையா? சுதந்திரத்திற்கு பிறகு கலவரம் நடத்துனது, எந்தெந்த வன்முறைகளை செஞ்சீங்க அப்படிங்கிற ஒரு பட்டியல் போடவா? கலவர கட்சி தான்டா பாஜக. சரி, இப்போ நீ சஞ்சீவ் கண்ணா மேலே போட்ட, நான் சொன்னது இது தொடர்பாக நம்முடைய மதிப்புக்குரிய பிரதமர் மோடி இல்லைனா உள்துறை அமைச்சர் அமித்ஷா யாராவது ஏதாவது பேசுவாங்கன்னு பார்த்தோம். ஏப்பா இப்படியெல்லாம் பேசுகிற, நீதிமன்ற நீதிபதிகளுக்கு எதிராகலாம் எப்படிப்பா பேசுகிற நீ அப்படின்னு ஒரு வார்த்தையோ ஒரு அறிக்கையோ ஏதோ விடுவான்னு பார்த்தா எதையும் காணோம். அப்போ என்னன்னா RSS பாஜக கும்பல் வந்து கதிகலங்கி போயிருக்கிறது. அது வந்து இந்த மாதிரி வார்த்தையாக வெளிவந்துட்டு இருக்கு. அவங்களுக்குள்ள என்ன இருக்குன்னா ஏதாவது பண்ணணும். இப்போ உச்ச நீதிமன்றத்தை கூட இவனுங்க ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்குறாங்க. வந்த ஆட்சி அதிகாரத்தை 2014 RSS ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுமே இது மாதிரியான தன்னிச்சையான சுதந்திரமான அமைப்புகளை எல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு என்னென்ன வேலைகள் செஞ்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் எல்லாரும் பேசிட்டாங்க. இப்போ சில நீதிபதிகளெல்லாம் எந்த விதமான மிரட்டலுக்கும் அல்லது எந்த விதமான அதிகாரத்திற்கும் பணியாமல் தொடர்ந்து நேர்மையோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது இவனுங்களுக்கு மிகப்பெரிய அளவில் குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கு. இதுதான் இதில் ஒன்றும் இல்லை. நான் மோடியை பார்த்து கேட்கிறேன், அமித்ஷாவை பார்த்து கேட்கிறேன், RSS காரங்களெல்லாம் பார்த்து கேட்கிறேன். சமீபத்தில் யோகியினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் ஒரு தீர்ப்பு வந்தது, அலகாபாத் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இல்லையா? ஒரு சிறுமியினுடைய சட்டையை கட்டுறதோ இல்லை தொடுறதோ அதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமே இல்லை, அதையெல்லாம் இந்த பட்டியலில் சேர்க்க முடியாது அப்படின்னு தீர்ப்பு இந்தியாவே அதிர்ச்சிக்குள்ளானது. நான் என்ன நினச்சேன்னா, மோடியெல்லாம் உடனே கொந்தளிச்சு ஏதாவது ஒரு வார்த்தை பேசுவார். ஏன்னா பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோன்னு பேசுகிறவர் இல்லையா. எப்பா இந்த மாதிரி என்னப்பா இப்போ நீதிபதிகளை விமர்சிக்கணும், நீதிமன்ற தீர்ப்பு வந்து எனக்கு பிடிச்சது பிடிக்கலன்னு சொல்லலாம் இல்லையா. இவர் பிரதமராக இருக்கிறார், இவர் ஒரு பொறுப்போடு நடந்திருக்கலாமா நடக்கலாமா அப்படின்லாம் நம்ம எதிர்பார்த்தோம். 11 வருஷமாக நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே மோடி கிட்ட இருந்து அமித்ஷா கிட்ட இருந்து எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உச்சநீதிமன்ற நீதிபதி இப்படியே பேசிகிட்டு இருந்தா உள்நாட்டு போர் வெடிக்கும். ஆமாம், இதான் அவனுக்கு சொல்கிறானுங்க. எப்பா நான் ஒன்று சொல்கிறேன், 11 வருஷமாக உன்னால் ஒன்றும் பண்ண முடியலை, இந்திய ஜனநாயகத்தை சீர்குலைச்சிட்டு இருக்கிற, ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு அமைப்பாக உச்சநீதிமன்றம் செயல்படுகிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய செயல்பாடு உனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லு. ஆனால் இவர்களால் இது நடக்கும், இல்லை இது இப்படி சொல்லிட்டு நாங்கள் ஏதாவது பண்ணிடுவோம் அப்படின்னு மறைமுகமாக பேசுகிற வேலையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இந்தியாவில் நடக்காது. ஒன்றை மட்டும் சொல்லிடுறேன், RSS எத்தனை நூறு வருடங்கள் முயற்சி செய்தாலும் இந்தியாவில் RSSனுடைய அந்த ஒற்றைத்தன்மை இல்லையா, இந்து இந்தி இப்படிங்கிற ஒற்றைத்தன்மை, ஹிந்துத்துவ ராஷ்டிரம் என்கிற ஒற்றைத்தன்மை இல்லையா, ஜனநாயகம் இல்லாத மன்னராட்சிக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு முயற்சி, இதெல்லாம் நடக்கவே நடக்காது. நிஷிகாந்த் துபே, நீங்கள் வேறு வேலை இருந்தால் பாருங்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.